125 நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து உதகை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக, பாமக, அமமுக உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு திமுகவிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மத்திய அரசு 100 நாள் வேலை திட்டத்தை 125 நாளாக உயர்த்தியுள்ளதை பொதுமக்களிடம் பொய் வதந்திகளை கூறி சீர்குலைக்க முயற்சிப்பதாக முதல்வர் ஸ்டாலின் அரசை கண்டித்து உதகை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் உதகை நகர செயலாளர் சண்முகம் ஏற்பாட்டில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றிய மாவட்ட கழக செயலாளர் கப்பச்சி வினோத், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமாக திகழும் 125 நாள் வேலை திட்டத்தை சீர்குலைக்க முயற்சிப்பதாக திமுக அரசின் முதல்வர் ஸ்டாலின் அரசை கண்டித்து கண்டன உரையாற்றினார். மேலும் கடந்த 5 ஆண்டுகளில் எடப்பாடியாரின் தொடர் அழுத்தத்தினால் நடைபெற்ற கவன ஈர்ப்பு போராட்டங்கள் மூலம் முதல்வர் ஸ்டாலின் தூக்கமில்லாமல் போனதாக உரையாற்றினார். நிறைவாக திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KR Arjunan, மாவட்ட துணை செயலாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் பாஜக, அமமுக, பாமக உள்ளிட்ட கூட்டணி கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பாருங்க எப்படி மக்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஒவ்வொரு திட்டத்திலையும் ஊழல். இந்த மாச கடைசிக்குள்ள தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஊழல் வழக்குல துரைமுருகன் உள்ள போறதுக்கு தயாரா இருக்கிறாரு. ஊழல் வழக்குல நேரு உள்ள போறதுக்கு தயாரா இருக்கிறாரு. எல்லா ஃபைலும் எடுத்து வச்சுட்டாங்க, எல்லாம் உள்ள போறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் தர்மஞ்சி பேசும்போது சொன்னார், 5 லட்சம் கோடி கடன் வாங்கி, அது மட்டும்தான் சாதனை. திமுக செஞ்ச சாதனை. தமிழ்நாடு வரலாறுலயே அண்ணன் எடப்பாடி 21 ஆட்சியை விட்டு கீழே இறங்கும் போது, முதலமைச்சரா இந்த ஸ்டாலின் பதவியேற்கும் போது தமிழ்நாட்டில் எவ்வளவு இருந்தது கடன்? 4.5 லட்சம் கோடி. இன்னைக்கு 10 லட்சம் கோடி. அப்போ சுமார் 50 ஆண்டு காலத்துக்கே 4.5 லட்சம் கோடி தான் கடன். 50 ஆண்டு காலத்துக்கு 5 வருஷத்துல 5 கோடிக்கு மேல கடன் வாங்கி சாதனை செஞ்ச ஒரே முதலமைச்சர் இப்ப இருக்கிற இந்த பொம்மை முதலமைச்சர் தான். ஆனா கவர்மெண்ட்டுக்கு கடன் 5 லட்சம். இன்னைக்கு ஒரு தனியார் அமைப்பு ஒரு ஆய்வு நடத்திருக்கிறாங்க. பல துறைகளில் ஊழல் செஞ்சு தன் வீட்டுக்கு மட்டும் இந்த 5 வருஷத்துல 5 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கிறாரு. தன் வீட்டுக்கு மட்டும் 5 லட்சம் கோடி சம்பாதிச்சிருக்கிறார். ஊழல் பணம், இந்த அரசாங்கத்தினோட பணத்தை ஊழல் செஞ்சு 5 லட்சம் கோடி. இப்ப நினைச்சு பாருங்க எந்த அளவுக்கு ஊழல் தலைவர்த்தாடு இந்த விடியா திமுக அரசு பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் இருந்ததுனால. இப்ப சிந்திச்சு போராட்டம், போராட்டம், இது போராட்டம்,
போராட்டம், இது போராட்டம்.
நிர்வாக திறனற்ற, நிர்வாக திறனற்ற, ஸ்டாலின் அரசின், முகத்திரையை கிழித்தெறியும் போராட்டம்,
நிர்வாக திறனற்ற, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு உயர்த்தினே கிழித்தெறியும் போராட்டம்,
கிழித்தெறியும் போராட்டம்,
கிழித்தெறியும் போராட்டம்.
விடிய திமுக அரசு, விடிய திமுக அரசு,
விடியா திமுக அரசு, திமுக அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம்.
உரிமை திட்டம்
150 நாளாக உயர்த்தப்படும் என்று
150 நாளாக உயர்த்தப்படும் என்று
கொடுத்த வாக்குறுதிகள், என்னாச்சு, என்னாச்சு,
கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு, என்னாச்சு?
கொடுத்த ஸ்டாலினை,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை
கண்டிக்கிறோம்.